வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் உமா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. தனியார் தொலைக்காட்சியில் நடந்த விவாதம். அந்த விவாதத்துல சட்டமன்ற உறுப்பினர் Aloor Shanavas திமுகவினுடைய பவள விழா, திமுக கடந்து வந்த பாதை குறித்து அவர் பேசிய பேச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிட காணொலி எல்லாரும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக அங்க எதுல இருந்து இன்னொரு ஒரு நடுநிலையாளர் அல்லது வலதுசாரி அப்படின்னு வச்சுக்கலாம், அவர் குறித்து அவர் அதுக்கு ரியாக்ட் பண்றாரு. ஷானவாஸ் குறிப்பாக கலைஞருக்கு இருந்த சவால், Kalaignar versus rest of the Tamil Nadu politicians or முன்னாள் முதலமைச்சர்னு கூட எடுத்துக்கலாம். முதல்ல உங்களுடைய பார்வை எப்படி இருந்தது அந்த வீடியோல அவர் தெரிவித்த கருத்துக்கள் இருந்து உங்களுடைய முதல் பார்வையானது எப்படி இருக்கு?
ரொம்ப தெளிவா அழுத்தமா அந்த விஷயத்தை வந்து Aloor Shanavas தோழர் எடுத்து வச்சிருக்காரு. அதுல அந்த காணொலி நானும் பார்த்தேன். ரொம்ப உண்மையிலேயே வந்து ஆஹ் அவர் சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு விழுக்காடு சரியான பார்வை அது. ஏன்னா ஆஹ் திமுக பவள விழாவை முன்னிட்டு அது தொடர்பான ஒரு விவாதம் எழுகிறது தமிழ்நாட்டில், அது குறித்து பேசுகிறார்கள். திமுக கடந்து வந்த பாதை குறித்து ஊடகங்கள் விவாதிக்கின்றன அப்படிங்கிறதே திமுகவினுடைய அந்த இருத்தலுக்கான ஒரு அங்கீகாரம். அதாவது வெறும் இருத்தல் அப்படின்றது கிடையாது, மக்களுக்கான ஒரு தேர்தல் கட்சியாக, ஒரு மக்களுக்கான ஒரு பேரியக்கமாக திமுக இருந்து கொண்டிருக்கிறது, இன்னும் இருக்கும் அப்படின்றதனுடைய ஒரு அடையாளமாக நான் வந்து அதை பார்க்கிறேன். எப்பொழுதுமே வந்து தான் கூற வருகின்ற செய்தியை அழுத்தமாகவும் அதே நேரத்தில் ஆணித்தரமாகவும் சரியான ஒரு வரலாற்று தரவுகளோடும் பேசுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆளுமை வந்து தோழர் Aloor Shanavas அவர்கள். ஸோ அவங்க சொன்ன அந்த கருத்துல வந்து நான் நூற்றுக்கு நூறு உடன்படுகிறேன். மிக சரியான ஒரு பார்வையை வந்து அவர் முன்வைத்திருக்கிறார். அதுவும் ஆஹ் அந்த தொலைக்காட்சி விவாதத்தில் ஆஹ் வலதுசாரியாக பேசுகின்ற ஒருவர், ஒரு மேலோட்டமான மேம்போக்கான போற போக்குல திமுகவை என்ன வேணா சொல்லிட்டு போலான்ற பார்வை இப்போ வரைக்கும் அந்த வலதுசாரிகளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. சோ அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அவர் சரியான பதிலடியை அவர் கொடுத்திருக்கிறார். அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் யாருமே குறுக்கிடல, யாரும் எந்த கேள்வியும் என் நெறியாளர் கூட இடைமறித்து கேள்விகள் எதுவுமே கேட்க முடியல. அந்த அளவிற்கு அவர் தொடங்குனதுல இருந்து அது முடிக்கிற வரைக்கும் அவ்வளவு ஷார்ட் அண்ட் ஷார்ப்பா வந்து அந்த செய்திகளை அவர் சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே இது வந்து மக்களுக்கு முன்வைக்க வேண்டிய ஒரு பார்வை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் பொதுவாக அரசியலில் இருப்பவர்களை தாண்டி பொதுமக்களுக்கே இப்படிப்பட்ட ஒரு பார்வையை நாம் தர வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறதான் அந்த செய்தியில நான் பாக்குறேன். ஆஹ் அவர் சொன்ன மாதிரி முத்தமிழறிஞர் kalainger அவர்கள் அவரே வந்து குறிப்பிட்டு இருக்கிறார், நான் கூட எனக்கே வந்து சாதிய அந்த என்ன சொல்றது புறக்கணிப்புகளையும் அந்த வேறுபாடுகளையும் நானே சந்தித்திருக்கிறேன் அப்படிங்கிறத தலைவர் kalainger அவர்களே வந்து பதிவு செய்திருக்கிறார். அவர் தன்னை பற்றி குறிப்பிடும் பொழுது, நான் வந்து மிக மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன், அந்த மிக மிக அப்படிங்கிறதுல நீங்க எத்தனை மிக மிக வேணாலும் நீங்க போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமல்லாது இந்திய அரசியலையே ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக தன்னை சுற்றியே சுழல வைத்த ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, ஆஹ் அவரை பற்றி எழுதாமல் எந்த ஒரு பத்திரிகைகளுக்கும் இங்கே விடியலே கிடையாது அப்படின்ற அளவிற்கு தலைப்பு செய்தியாகவே வாழ்ந்து மறைந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால அவருக்கே அந்த சாதிய தினுடைய அந்த வன்மத்தை இவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அதை அவரே வந்து உணர்ந்திருக்கிறார். அதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இந்த சாதிய அமைப்பினுடைய அந்த கொடுமை, அந்த வன்மம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அந்த சவால்களைத்தான் வந்து aloorshanavas அவர்கள் அதில் குறிப்பிட்டார். அந்த இடத்தில் தொடங்கி அது எங்கெங்கெல்லாம் வந்து தலைவர் கலைஞர் அவர்களினுடைய அரசியல் சமூக வாழ்க்கையில் அந்த பயணத்தில் எதிரொலித்தது, எங்கெல்லாம் தடைகளாக வந்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகா அவர்
எல்லா இடத்துலையும் கலைஞருக்கு ஒரு நெருக்கடி இருந்தது, இது மத்த லீடர்ஸ்க்கு இல்லை அப்படின்ற அந்த பாயிண்ட்டை ஷானவாஸ் வந்து மேக் பண்ணியிருந்தாரு. அந்த அழுத்தம் வந்து எதனால கலைஞருக்கு மட்டும் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அதுல ஒரு முக்கியமான பங்கு அப்படின்றது அவர் பிறந்த சமூகம் சார்ந்தது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் இசைவேளாளர் சமூகத்தில் பிறந்ததுனாலேயே வந்து ஆஹ் தன்னை வந்து இந்த சமூக இந்த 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 சாதிய அடுக்குமுறையில், இந்த சாதிய கட்டமைப்பில், வர்ணாசிரம கட்டமைப்பில் தானும் ஒரு சூத்திரன் தான் அப்படிங்கிறத தெரிந்தும் கூட இப்பவும் ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் டாக்டருக்கெல்லாம் படிச்சிருக்காரு, ஆனாலும் அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த இசைவேளாளர் சமூகத்தை இழிவாக அவர் இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காரு. அந் அதாவது இது எங்கேயுமே வரலாற்றில் மறைத்து வைக்கப்பட்ட செய்தியெல்லாம் கிடையாது. இவங்க தோண்டி துருவி என்னவோ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு. இசைவேளாளர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், அது ஆண்கள் வந்து அந்த இசைக்கருவிகளை இசைக்கின்ற வேலையை தான் அவர்கள் செய்தார்கள் என்றது வரலாற்றில் நம்ம பாக்குறோம். அதுதான் வந்து அப்படிதான் இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். அப்ப அதுல என்ன பெரிய வந்து இழிவை இவங்க வந்து பாத்துட்டாங்கன்னு நமக்கு தெரியுது. அப்ப அதை குறிப்பிட்டு தலைவர் கலைஞர் அவர்களையும் தளபதி அவர்களையும் இழிவுபடுத்தி பேசிய தலைவர்கள் இப்பவும் இருக்கதான் செய்யறாங்க. அப்போ அது வந்து ரொம்பவே வந்து ஆழமான ஒரு விஷயமாக நான் வந்து பாக்குறேன். அப்ப சாதிய ஒடுக்குமுறையில் தொடங்கி அதை தழுவிதான் அடுத்தடுத்த இடங்களில் அவருக்கான அந்த நெருக்கடிகள் வந்து வருகின்றன. அவர் சொன்ன மாதிரி அஹ் அவருக்காக பேசுவதற்கு யார் இருக்கிறார்கள் அப்படின்னா யாருமே கிடையாது. இன்னொன்னு, அவருடைய தேர்தல் வெற்றிகள் எல்லாமே அவருடைய ஆளுமை திறனாலும் நிர்வாக திறனாலும் தமிழ்நாட்டிற்கு அவர் தந்த சட்டங்களாலும் மக்களுக்கு கொடுத்த திட்டங்களாலும் தான் அந்த தேர்தல் வெற்றிகளை அவர் தொடர்ந்து அவரும் சரி திமுகவும் பெற்றுக்கொண்டே வந்ததே தவிர தலைவர் கலைஞருக்கென்று சாதிய வாக்கு வங்கி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு பெரிய தான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அஹ் நாங்கெல்லாம் வந்து அக்னி குண்டத்திலிருந்து பிறந்தவங்க, நாங்க வந்து ஆள் என்னது ஆண்ட பரம்பரை அப்படிலாம் பெருமை பேசிட்டு இருக்காங்களா, அந்த பெருமையெல்லாம் வந்து தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கிடையாது. ஒரு மிக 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 சாதாரண, அவர் சொன்ன மாதிரி மிக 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 பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து பிறந்து வந்தவர். அவர் இந்த அளவிற்கு வந்து ஒரு ஆளுமையை செலுத்துகிறாரே அரசியலில் என்கின்ற ஒரு ஒரு வெறுப்பு, ஒரு வெறுப்பு கூட இருக்கலாம், ஒரு வெறுப்பு உணர்வு தான் வந்து இத மாதிரி எல்லாம் அவரை பற்றிய அவதூறுகளை பேச வைத்திருக்கிறது இந்த அரசியலில் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். ஆனால் அது எல்லாவற்றையும் கடந்து அவர் நின்னாரு. எந்த இடத்துலயுமே வந்து அவர் வந்து தன்னுடைய கொள்கைகளில் சமரசம் செஞ்சுக்கவே இல்லை.
தனக்கு வந்து ஒரு பெரிய, ஏன்னா இந்த சமூகத்துல பாத்தீங்கன்னா
இல்ல அந்த ஃபைட் அவர் அவர் மேல வைக்கப்படுற விமர்சனம் எல்லாம் அந்த கொள்கை சார்ந்தும் தான். சாதி ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் ஒரு கொள்கையை தூக்கி சுமந்திருக்காரு, அதற்கு எதிரான விருப்பம் தான் அவர் மீது முன்வைக்கப்பட்டதா?
கண்டிப்பா இருக்கு கண்டிப்பாக. அதாவது ஆஹ் தந்தை periyar அவர்களினுடைய பெரு விருப்பத்திற்குரிய மாணவர் ஆஹ் பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு தலைவர் kalainger அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு தந்தை periyar அவர்களினுடைய கொள்கைகளை தன்னுடைய இறுதி காலம் வரை தலைவர் kalainger அவர்கள் அப்படியே கடைபிடித்தவர். ஆஹ் கொள்கை சார்ந்தும் அவர் மீதான விமர்சனங்கள் நிறைய இருக்கு. அது வந்து அவர் மீதான மட்டும் கிடையாது, தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து வரதான் செய்யும். ஏனென்றால் தந்தை periyar அவர்களுடைய கொள்கை என்பது பெரும்பான்மையான வாதத்திற்கு எதிரானது. அப்போ இதை பேசும்போது கண்டிப்பாக periyar அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் இருந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவர் அவர் மீது செருப்பு வீசியதாகட்டும், மலத்தை வீசியதாகட்டும், ஆஹ் திராவிடர் கழகத்தினுடைய தோழர்கள் பேசுகின்ற கூட்டங்களில் ஆஹ் நிறைய வந்து அந்த பாம்புகளை விட்டது, இந்த மாதிரி எல்லாம் வந்து கழுதைகளை, இந்த மாதிரி நிறைய வந்து சந்தித்து வந்த இயக்கம் தான் வந்து திராவிட இயக்கம். அப்போ எதிர்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா இங்க கடவுள் நம்பிக்கை என்பது பெரும்பான்மை மக்கள் கிட்ட இருக்கிற ஒன்று. அப்ப அதை எதிர்த்து ஒரு கொள்கை இருக்கும்போது, அதை சார்ந்து ஒருவர் இயங்கும் போது, நான் வந்து ஒரு நாத்திகவாதி என்று சொல்லிக்கொண்டு, நான் வந்து ஒரு பகுத்தறிவுவாதி என்று சொல்லிக்கொண்டு ஒருவர் ஆட்சியில் இருக்கும்போது இது சார்ந்த கொள்கைகளை, அதாவது மக்களுக்கு எதிரான விஷயமாக கட்டமைக்கின்றதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எந்த இடத்திலும் தன்னுடைய ஆட்சியில் இந்த கொள்கைகளை கொண்டு வந்து அவர் திணிச்சதெல்லாம் கிடையாது. அதனால நீங்க சொன்ன மாதிரி ஒரு பக்கம் அவருடைய சாதிய பின்புலத்தை வைத்து இப்படிப்பட்ட ஒருவர் வந்து இந்த மாதிரி ஒரு சமூகத்திலிருந்து வந்து இப்படி ஒரு ஆளுமையாக ஒரு அரசியலில் உயர்ந்த இடத்தில் தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு முதலமைச்சராக அவர் வந்திருக்கிறாரே என்ற ஒரு கோணத்திலிருந்து அவரை எதிர்த்தவர்கள் ஒரு பக்கம், அந்த சாதிய ஆதிக்கவாதிகளினுடைய இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி கொள்கை சார்ந்து ஆரியத்திடமிருந்து வந்த எதிர்ப்பு, பார்ப்பனிய மேலாதிக்கம் கொண்டு வந்து திணித்திருக்கின்ற அவர் மீதாக அவர் மீது பரப்பிய பரப்பி கொண்டிருக்கின்ற அவதூறுகள்.
அந்த கருத்துருவாக்கம் எவ்வளவு வலிமையானது? கலைஞருக்கு எதிராக அவர்கள் பரப்பிய கருத்துருவாக்கம், அது ஆரியமா இருக்கலாம், இல்ல கலைஞரை எதிர்க்கக்கூடிய அந்த சித்தாந்தம் உருவாக்கிய கருத்துருவாக்கம், அது எவ்வளவு வீரியமாக இருந்தது அந்த கருத்துருவாக்கம்?
ஒரே விஷயத்தை வந்து ஒருவர் செய்யும் போது ஒரு விதமாகவும் இன்னொருவர் செய்யும் போது இன்னொருவர் விதமாகவும் என்ன சொன்னா பாலின அடிப்படையில் கூட நம்ம அதை பார்க்கலாம். ஆணுக்கு ஒரு விதமாகவும் பெண்ணுக்கு ஒரு விதமாகவும் பொருத்தி பார்க்கின்ற இந்த சமூகம் தான் இது. அதே மாதிரிதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா சங்கராச்சாரியாரினுடைய கைது. நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல jeyalalitha முதலமைச்சராக இருந்த போது சங்கராச்சாரியை, அதாவது காஞ்சி சங்கராச்சாரி ஜெயேந்திரனை வந்து கைது செய்தார். சங்கரராமனனுடைய கொலை வழக்கில் கைது செஞ்சாங்க. தீபாவளி சமயத்தில் கைது செய்தாங்க. ஆனா ரெண்டு மாசமா ஜாமீனே அவங்க அவருக்கு வந்து கிடைக்கல, எடுக்க முடியல. சென்னை உயர்நீதிமன்றமும் நிராகரிச்சிருச்சு, கீழ் கீழமை நீதிமன்றமும் வந்து நிராகரிச்சிருச்சு. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்திற்கு போய் ஜனவரி பத்தாம் தேதி தான் அவருக்கு வந்து ஜாமீனே வந்து கிடைக்குது. யாருக்கு? சங்கராச்சாரியாருக்கு. அப்போ சங்கராச்சாரியாரை jeyalalitha கைது செய்த போதும் அந்த சமூகம் ஜெயலலிதாவை வந்து வெறுக்கல, தூற்றல, ஒரு சின்ன பழிச்சொல் கூட சொல்லல.
அந்த நேரத்துல யாருமே அவர் விமர்சனம் கூட செய்யல. அதற்கு பிறகும் அவருக்கான ஆதரவு அந்த பக்கம் அப்படியே தொடர்ந்தது. ஆனால் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தலைவர் kalainger அவர்கள் வந்து நிர்வாக ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுத்தால் கூட, உதாரணத்துக்கு ஒரு போராட்டத்துக்கு வந்து அரசு அனுமதி மறுக்குது, அல்லது அவர்கள் செய்ய அந்த தடையை மீறி போராடுபவர்களை கைது செய்வது என்பது ஒரு அரசு நடைமுறை தான், அது ஒரு சட்டம் ஒழுங்கு தொடர்பான ஒரு நடைமுறை தான் அது. அதை செய்தால் கூட தலைவர் kalainger மீது கடுமையான விமர்சனங்கள் இங்க வைக்கப்படுகிறது. யாரால் அப்படின்னா பார்ப்பனர் அல்லாத தலைவர்களாலும் பார்ப்பனர் அல்லாத அமைப்புகளாலுமே அது வந்து வைக்கப்படுகிறது. அப்ப இந்த வேறுபாடுகள் எல்லாம் இதுல வந்து நமக்கு இருக்கதானே செய்யுது. அதே மாதிரி அவர் கொண்டு வருகின்ற சட்டங்கள், இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்றதாகட்டும், இன்னொன்னு ஆஹ் தமிழ் வழி கல்வி மீது அவர் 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 காட்டிய அக்கறை, இதற்கெல்லாம் வந்து யார் இந்த பக்கத்துல சப்போர்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? இவர் வந்து கொள்கை ரீதியாக எடுக்கின்ற முடிவுகளுக்கும் சரி, அரசியல் ரீதியான முடிவுகளுக்கும் சரி, எல்லா இடங்களிலிருந்தும் அவருக்கு எதிர்ப்புகள் வந்தது. அந்த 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 ஒரு எதிர்ப்பு மனநிலைகள் இருந்தது. அதையெல்லாம் கடந்து அதை சமாளித்து தான் வந்து அவர் வந்தார். அதுக்கு வந்து அவருடைய அந்த ஒரு ஆளுமை தன்மை அப்படிங்கிறது, அந்த என்ன சொல்றது ராஜதந்திரம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஆஹ் ஒண்ணும் இல்லை, அவர் முன்னாடி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதான். என்ன செய்தாலும் வந்து அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பாரு. அந்த அண்ணா சொன்ன மாதிரி வசவாளர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் போயிட்டே இருப்பாரு. யாராவது அவர்கிட்ட வந்து ஐயா இந்த மாதிரி அவர் உங்களை பத்தி இது மாதிரிலாம் கொஞ்சம் ஆஹ் திட்டுற மாதிரி அவர் துறாத மாதிரி பேசுறாருங்கய்யா அப்படின்னு சொன்னா, அப்படியா, அவருக்கு நான் எதுவுமே நல்லதே செய்யலையே, அவர் ஏன் என்னை திட்டுறாரு அப்படின்னு கேட்பாராம். அப்போ அவருக்கே தெரியும் யாரு எப்படி இருக்காங்க, தான் கிட்ட நல்லது அதாவது தன்னுடைய தன்கிட்ட நன்மையை பெற்றுக்கொண்டு அவங்க வெளியில போய் எப்படி தம் அவரை வந்து விமர்சிப்பாங்கன்றதும் அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் எல்லாரையும் அரவணைச்சுதான் போனாரு. எல்லாருக்கும் வந்து முதலமைச்சராக தான் அவர் வந்து இருந்தாராங்க. ஆஹ் இப்ப இந்த இந்த இடத்துலதான் வந்து நம்ம என்ன நினைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, அப்போ ஆஹ் எது செய்தாலும் வந்து இவர் விமர்சிக்கப்படுகிறார் அப்படின்னா, அப்ப எந்த இடத்துல இருந்து அவங்க விமர்சிக்கிறாங்க? வெறுமனே அவர் அவர் ஒரு கொள்கையை தூக்கி பிடிக்கிறாருன்றதுக்காக அவர் விமர்சிக்கிறாங்களா? இல்ல, அதையும் தாண்டி அந்த சாதிய அஹ் போக்கு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அதுதான் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஒரு ஆறு மாசம் நினைச்சதுன்னா அதிமுக வந்து ஆட்சியை பிடிக்கலாம். jeyalalitha வந்து jeyalalithaக்கு அந்த ப்ரிவிலேஜ் இருந்தது, ஆறு மாசத்துல அவங்களால ஆட்சியவே பிடிக்க முடியும். ஆனா kalainger வந்து தொடர்ச்சியா இயங்கிட்டே இருக்கணும், திமுக இயங்கிக்கிட்டே இருக்கணும். திமுக இயங்கினால் மட்டும்தான் மீண்டும் அவங்களால ஆட்சியை பிடிக்க முடியும். அண்ட் அதிமுக கொள்கை அப்படின்னு நம்ம என்ன என்ன உங்களுக்கு கொள்கை இருக்குன்னு கேட்டா திமுக எதிர்ப்பு, திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக ஒரு தீய சக்தி, இதுதான் அவங்களுடைய எதிர்ப்பாகவும் இருக்கு. அதிமுக இந்த ப்ரிவிலேஜ் வந்து எங்க இருந்து வருது? யாரு அவங்களுக்கு இந்த சப்போர்ட்டை வந்து கொடுக்குறா திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அல்லது கலைஞரை வீழ்த்துவதற்கான அந்த சப்போர்ட் வரணும்ல அவங்களுக்கு. ஆறு மாசத்துல வந்து அவங்களால jeyalalitha கொடநாடுக்கு போறாங்க, திரும்ப வராங்க, வந்து டப்புன்னு ஜெயிக்கிறாங்க அப்படின்னா யாருக்கிட்ட இருந்து அவங்களுக்கு அந்த சப்போர்ட் வருது? அந்த லாபி எப்படி ஒர்க் ஆகுது?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. அது வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட வெள்ளம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த காலகட்டத்துல முதலமைச்சராக இருந்த jeyalalitha அம்மையாரை யாராலையுமே வந்து அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் யாரும் போய் ரீச் பண்ண முடியல, அவங்கள கான்டாக்ட் பண்ணவே முடியல. வேற வழியே இல்லாமல் ஒரே இரவில் அந்த நீர்நிலைகள் எல்லாம் திறந்து விட்டதன் விளைவாக தமிழ் சென்னை முழுக்க வந்து வெள்ளத்துல மிதந்தது. நிறைய உயிர்கள் பலியானது, கோடிக்கணக்கான ரூபாய் அளவிலான பொருட்கள் வந்து இங்க சொத்துக்கள் வந்து சேதமடைஞ்சன. எல்லாமே அப்படியே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். அஹ் எங்கேயுமே வந்து இயல்பு வாழ்க்கை கிடையாது, எல்லாமே ஸ்தம்பிச்சு நிக்குது. ஒரு ஒருவேளை சாப்பாடு கூட செஞ்சு சாப்பிடுறதுக்கான வழி கிடையாது. அந்த சூழலில் அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலகமாக அந்த அந்த காலகட்டத்தில் செயல்பட்டது அப்படிங்கிறது anna அறிவாலயம் தான். ஏன்னா தலைவர் kalainger அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போதும் கூட சக்கர நாற்காலியில் வந்து அறிவாலயத்துல இருந்து காலையிலிருந்து மாலை வரை இருந்து அந்த மக்களுக்கான நிவாரண பொருள்களை எல்லாவற்றையும் அறிவாலயத்துல கலெக்ட் பண்ணி வச்சு அங்க இருந்து லாரிகளில் ஏற்றி எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பிட்டு அந்த பணிகளை அவர் மேற்பார்வையிட்டு செய்து கொண்டிருந்தார். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக அந்த தண்ணியில போயிட்டு அவர் போய் அந்த மக்களை நேரா பார்த்து சந்திச்சு அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை கொடுத்துட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. இது ஒரு பக்கம். எல்லாம் முடிஞ்சு தண்ணி எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா மக்கள் அப்படி ஓரளவுக்கு எல்லாமே வந்து திமுக கொண்டு போய் சேர்த்த நிவாரண பொருட்கள் தானே தவிர admk அதுல ஒண்ணுமே செய்யல. அது அப்பவே தெரியும், நம்ம வாங்கி ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்புனாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். நாம இப்போ அந்த அம்மையார் வந்து போறாங்க, போயிட்டு வேன்லயே இருக்காங்க, இறங்கல. ஆனா தலைவர் kalainger அவர்கள் அப்படி கிடையாது, அவர் சக்கர நாற்காலியில கீழே இறங்கி மக்கள் கிட்ட போறாரு. அப்ப அந்த அம்மா வேன்லயே இருந்துகிட்டு மைக்ல உள்ள இருந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? எடுத்த உடனே வாக்காள பெருமக்களேன்றாங்க. கொஞ்சமாவது ஒரு முதலமைச்சராக அந்த இடத்துல அந்த அம்மா நடந்துகிட்டாங்களா? பாதிக்கப்பட்டு மக்கள் தெருவுல நிக்கிறாங்க, வீடுல தண்ணி தண்ணி வந்துருச்சு, இருந்த பொருள் எல்லாம் போயிருச்சு, சேமிப்பெல்லாம் போயிடுச்சு, உயிரிழப்புகள் நடந்திருக்கு. அப்போ ஒரு முதலமைச்சர் என்ன செய்யணும்? இறங்கி போய் அவங்களுடைய படை பரிவாரங்களோட என்ன எவ்வளவு அதிகாரம் மிக்க ஒரு பதவி, எவ்வளவு பேர் அதிகாரிகள் பின்னாடி வருவாங்க, என்ன செஞ்சிருக்கணும்? ஆனா அங்க போய் அந்த அம்மா வந்து ஏதோ ஓட்டு கேட்ட போட ஓட்டு கேட்க போன மாதிரி தேர்தல் பிரச்சாரம்ன்ற நினைப்புல அதே இதுல போய் வேன்ல போய் உட்காந்துக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு வாக்காளர் பெருமக்களேன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அடுத்து வந்த தேர்தலே அந்த அம்மா தான் ஜெயிச்சாங்க. அப்போ இது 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 எல்லாமே வந்து என்னன்னா இங்க எப்பவுமே ஒரு ஒரு கருத்துருவாக்கம் கட்டமைப்பு அப்படிங்கிறது இங்க தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்ப அதை அதை வந்து கட்டமைக்கிறது யாரு? இப்ப அந்த அம்மாவுக்கான வேலையை அந்த அம்மா வேலை செய்ய வேண்டியதில்லை. அந்த அம்மா வேலை செய்ய அவங்க வந்து எப்பவுமே வந்து ஆஹ் வேதா நிலையத்தினுடைய உப்பரிகையில் நின்று ஜெயிச்சதுக்கு அப்புறமா வந்து அந்த உப்பரிகையில நின்னுக்கிட்டு கையாட்டிக்கிட்டு போற மகாராணி மாதிரியான ஒரு மனநிலையில தான் அந்த அம்மா வாழ்ந்தாங்க. அப்படிதான் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் அப்படிதான் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டி அவர் எது ஜெயிக்க வைக்குது அப்படின்னா இந்த ஊடக துறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்போ இதுல வந்து பார்ப்பன ஊடகங்கள் அப்படின்றது நானே ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கராச்சாரியாரை கைது செய்த போதும் கூட jeyalalithaவிற்கு எதிராக இந்த பார்ப்பன ஊடகங்கள் ஒரு வரி கூட எழுதல. இப்போ பார்ப்பனர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அவங்களுக்கு அதிகாரத்தில் இருந்துகிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதிகாரம் என்பது அவங்க கையில இருக்கணும். ஒண்ணு அவங்க அதிகாரத்துல இருக்கணும், இல்லைன்னா அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு பக்கத்துல இருக்கணும், இல்ல அவங்களுக்கு மேல நான் தாங்கள் இருக்கணும். இதுதான் வந்து பார்ப்பனியத்தினுடைய ஒரு செட்டப் அப்படிங்கிறது. அவங்க அப்படிதான் அவங்க வந்து யோசிப்பாங்க. அதனால சங்கரராமன் செத்தா கூட பரவாயில்ல, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா சங்கரராமன் அதிகாரத்துல கிடையாது, அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு பார்ப்பனர். அங்க கணக்கு வழக்கு எழுதிட்டு இருந்தாரு அந்த வரதராஜர் கோயில்ல, வரதராஜ பெருமாள் கோயில்ல. அவர் செத்தா இவங்களுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது? அந்த குடும்பதான நடுத்தருவுல நிக்க போகுது, ஒன்னும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. அதே மாதிரி காஞ்சி சங்கராச்சாரியார், இந்த சங்கராச்சாரியார் போனா இன்னொரு சங்கராச்சாரியார் வந்துருவார் அடுத்து. ஆனால் ஒரு jeyalalitha போனால் இன்னொரு jeyalalitha அவங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ தெரிந்தோ தெரியாமலோ பை ஆக்சிடென்டலா jeyalalitha முதலமைச்சரா வந்துட்டாங்க. தங்களுடைய பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஒருவர் jeyalalitha வந்து முதலமைச்சரா வந்துட்டாங்க. அப்ப அதை விட்டுறக்கூடாது. அந்த ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறதும் அந்த ஒரு இன பாசம் அப்படிங்கிறதும் அந்த ஊடகங்களை, அந்த பார்ப்பனிய ஊடகங்களை வந்து அந்த இடத்துல அப்படியே அமைதி காக்க வைக்குது. இதுதான் நம்ம தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு காரணம். நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறமா வெளியில வருவாங்க, கரெக்டா தேர்தல் இருக்கும்போது வருவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பேருந்து கட்டண உயர்வு இருக்கும், பால் விலை உயர்வை அறிவிப்பாங்க, எல்லாமே ஏத்தி விட்டுருவாங்க. ஆனா அந்த ஆறு மாசம் இருக்கும்போது வந்து உடனே அதை வந்து குறைப்பாங்க. அப்போ இயல்பாவே நம்ம மக்களுக்கு என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, மறதின்றது நம்மளுடைய தேசிய வியாதி. அது வந்து சரி, அப்போ உடனே டக்கு டக்குன்னு மறந்துடுவாங்க மக்கள். அந்த நேரத்துல என்னவோ அதுதான். அப்ப அந்த அம்மா போயிட்டு மக்களுக்காகவே நான், மக்களால் நான் அப்படின்னு சொல்லும் போது அந்த மக்கள் வந்து எளிதா அதுக்கு வந்து ஈல்டாயிர மாதிரியான ஒரு அரசியல் களம் வந்து அங்க அமைஞ்சு போயிடுது. இன்னொன்னு எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த அம்மா என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணு அப்படின்றதும், அப்புறம் வந்து ஒரு தான் வந்து அப்படி பாதிக்கப்பட்டோம் இப்படி பாதிக்கப்பட்டோம் அந்த ப்ரிவிலேஜும் அந்த அம்மா எடுத்துப்பாங்க. jeyalalithaவினுடைய அந்த சர்வாதிகாரத்தனத்தை ஏதோ அந்த அம்மா வந்து ஒரு பெரிய இரும்பு பெண்மணி மாதிரியும், இன்னொன்னு சொல்ல போனா அவங்க வந்து அப்படியே ரிங் மோஸ்டர் மாதிரி கையில வச்சுக்கிட்டு அவ்வளவு துணிச்சல்காரங்க அவங்க. jeyalalithaவோட துணிச்சல் யாருக்கா இப்ப கூட வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு jeyalalitha கிட்ட யாரை பிடிக்கும், என்ன குவாலிட்டி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா உடனே அவங்க வந்து ரொம்ப துணிச்சல்கார பெண்மணின்னு சொல்றதை கேட்கும்போது உண்மையிலே அதிர்ச்சியாவே இருக்கு. என்ன பெரிய துணிச்சல் அந்த அம்மா கிட்ட இருந்துச்சு இல்லையா? நீ பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் சந்திக்கிறதான உனக்கான துணிச்சல். உன்னால முடியுமா? அப்படி போக முடியுமா? முடியாதுல்ல. அப்ப என்ன துணிச்சல்? அதாவது கட்சியில நீ வந்து இங்க இருக்கிறவங்களை தூக்கி அந்த பக்கம் போற, சட்டையில இருக்கிற தூக்கி பொட்டியில போடுறதும், பொட்டியில இருக்கிறத தூக்கி சட்டையில போடுறதும் ஒரு பெரிய துணிச்சலா உனக்கு? சோ இந்த மாதிரியான ஒரு பிம்பங்களை கட்டமைக்கிறதுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செட்டப் இருந்துச்சுங்க. ஆனால் தலைவர் kalainger அவர்களை பொறுத்தவரை அவருடைய வளர்ச்சிக்கோ அல்லது அவருடைய அரசியல் பாதையையோ அவரே தான் போட்டுக்கிட்டார்.
எதிரா இருந்துச்சு எல்லாமே.
கண்டிப்பா அவரே தான் போட்டுக்கிட்டார். அவர் கடந்து வந்த பாதையில அவரே அவரே சொன்ன மாதிரி நான் வந்து தென்றலை தீண்டியதில்லை ஆனால் நெருப்பாற்றலை நெருப்பாற்றை கடந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் பேசுவார்ல, அதெல்லாம் உண்மை. அந்த அளவிற்கு அவர் அவர் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது அவர் வந்து ரொம்ப எளிதான பாதையெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப கடுமையான பாதை. வேறொருவராக இருந்தால் வந்து கொஞ்ச நாள்லயே வந்து காணாம போயிருப்பாங்க அவருக்கு வந்து நெருக்கடிகளுக்கெல்லாம் பார்க்கும்போது. அப்போ இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்றது. இப்ப சர்க்காரியா கமிஷன் வாங்க, அதுல பாத்தீங்கன்னா வரலாற்று என்னது என்ன ஊழல், அது அறிவியல் ரீதியான ஊழல். எங்க எந்த இடத்துல அந்த லைன் இருக்குன்னா இது வரைக்கும் ஒரு பயலும் வந்து அந்த சர்க்காரியா கமிஷன் என்ன சொல்லியிருக்கின்றதை எடுத்து இந்த பகுதி இந்த பக்கத்துல இந்த இடத்துல இந்த லைன்ஸ் வருதுன்றது ஒரு பயிலும் சொன்னது கிடையாது, இது வரைக்குமே சொன்னது கிடையாது. நீங்க அப்போ ஒவ்வொன்னையுமே அவர் மீது நீங்க பழி சொல்லிக்கிட்டே இருந்தா அவருக்காக பேசுவதற்கோ அவருக்காக பெரிய பெரிய ஊடகங்கள் எதுவும் கிடையாது. ஆங்கில ஊடகங்கள் வந்து அவரை பற்றி பேசாது. அப்ப எதை வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதையும் கடந்து அவர் நின்றார் அப்படின்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் செய்த நலத்திட்டங்கள் அதுதான் அதுதான் வந்து முக்கியமான விஷயமே. அத அதை அப்படியே வந்து என்ன சொல்றது, ஒரு அரசியல் தந்திரத்தோடு அவர் வந்து அதை செய்வது. அது அதுக்கு பெருசா எதிர்ப்பு வந்துடக்கூடாது. சமச்சீர் கல்வி கொண்டு வந்தோமா, எதை கொண்டு வந்தாலும் அது நின்று நிலைக்க வேண்டும் என்ற அந்த உள்ளார்ந்த எண்ணத்தோடு தலைவர் கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வருவார். அப்படியே சும்மா போற போக்குல இது பண்ணிட்டு போறதெல்லாம் கிடையாது. ஒரு நுழைவுத் தேர்வு ரத்து சட்டம் கொண்டு வருகிறாரா, அது நீ உச்ச நீதிமன்றம் போனாலும் அது நிலைக்கணும், உச்ச நீதிமன்றம் கூட அதை சரி என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சட்ட ஆலோசனையோடு தான் அவர் அந்த இடத்துல மூவ் பண்ணுவார். அதே மாதிரி சமச்சீர் கல்வி அப்படிதான். அந்த அம்மா என்னென்னவோ பண்ணி பார்த்துச்சு, என்னென்னவோ பண்ணி பார்த்துச்சு. சமச்சீர் கல்வியினுடைய பாட புத்தகங்களையே கந்தல் கோலமா ஆக்கிச்சு. அதை வெட்டு, இதை மர, அதுல ஸ்டிக்கர் ஓட்டு, இதை கிழிச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து கொட்டு வச்சு கொட்டு வச்சு இது சரியான அஹ் கல்வி முறை, இதுதான் தொடர வேண்டும் சொல்லி இப்போ சமச்சீர் கல்வி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ எதை செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த எண்ணத்தோட அவர் செய்யறதுனால மக்கள் அதை வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இடையில் இது மாதிரியான சில லாபிகள் இதெல்லாம் ஒரு சொன்ன மாதிரி ஒரு பொய்யோ அல்லது ஏதோ ஒன்றோ திரும்ப திரும்ப சொல்லும் போது ஒரு கட்டத்தில் அது உண்மையாயிரும் இல்லையா? அப்ப அதை திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு ஒரு கூட்டம் அந்த அம்மையாருக்கு இருந்தது. அஹ் மறைந்த துக்ளக் சோ அவர்களை வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, அந்த அம்மா வந்து என்னதான் ஒரு திராவிட அஹ் கட்சிக்கு தலைவியாக இருந்தாலும் கூட அவர் ஆரியத்தினுடைய பிரதிநிதியாகத்தான் அவர் இருந்தார். இதுதான் வந்து சோ வந்து அந்த அம்மாவை பற்றி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆண்டாண்டு காலமாக அந்த அதிகாரத்தில் இருந்து சுவைத்து கொண்டிருந்தவர்கள் எப்படி விட்டுருவாங்க? என்ன நடந்தாலும் அங்கதான் ஓட்டு போடுவாங்க. நீங்க என்னதான் பண்ணாலும் அங்க தெரியும், கலைஞர் அவர்களுக்கே தெரியும் மயிலாப்பூர்ல இருந்து நமக்கு ஒரு ஓட்டு கூட வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த பகுதி மக்களுக்கும் சேர்த்துதான் அவர் நல்லது செஞ்சாரு, அந்த பகுதி மக்களுக்கும் சேர்த்துதான் அவர் ஆட்சி புரிந்தார். இதுதான் வந்து இந்த ரெண்டுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம்.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில் கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.